அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. என்னண்டா இன்றைக்கு 2025 2ஆம் மாதம் 20ஆம் தேதி என்ற பிறந்த நாள் ஞாபகார்த்தமாக நான் இன்றைக்கு ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை நான் ஒரு மாத்தைக்கு முதல் போட்டிருப்பேன். அவங்க கடும் கஷ்டத்து மத்தியில் சாகிறதுக்கு துணிவெடுத்து நான் அந்த அவங்களுக்கு ஒரு உதவி கண்டு கேட்டிருந்தேன் உறவுகளே. அதுக்காக மலேசியா இருந்து ஒரு ஐயா, அடுத்தது சவுதியிலிருந்து பத்திரகுளத்துக்கு சேர்ந்த ஒரு அக்கா, அடுத்தது என்ற ஞாபகத்தமாக நான் அந்த உதவியை கொடுக்கறதுக்காக நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் உதவிகளே, உறவுகளே. அதை நான் காசாக கொடுக்க போகிறேன்னா நான் எப்படி கொடுக்க போகிறேன்றதை நீங்கள் யூடியூப்புக்குள்ளே சென்றான் அதை நீங்கள் நேரடியாக பார்க்க முடியும். உறவுகளே, நீங்கள் இப்படி ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை நான் இனங்கண்டு தான் நான் வீடியோக்குள்ளே போடுறேன். நான் அதுக்காக உங்களோட தண்ட உழைப்பில் கொஞ்சமாவது நீங்கள் இனங்கண்டு நான் போடுற வீடியோவுக்கு நீங்கள் உங்களோட எளவு பணமாக இருந்தாலும் நான் அந்த இடத்துல கொடுத்து உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் காட்டுறதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன் உறவுகளே. ஒரு நம்ம உழைக்கிற பணத்தில் நம்ம கொஞ்சமாவது கொடுத்தா நமக்கு நன்மையும் கிடைக்கும் உறவுகளே. அதுக்கு முதல் நம்ம சாகும்போது நம்ம எதையும் சாதிக்க போகிறதும் இல்லை, கொண்டு போகிறதும் இல்லை உறவுகளே. அதுக்காக நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் கொடுத்து கொஞ்சம் உதவிமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதுக்கு முதல் நம்ம யூடியூப்புக்குள்ளே சென்று நீங்கள் கண்ணன் கண்ணன் 635 டிக்டாக் வலைதளத்தில் பார்க்குறேன்டா. அடுத்தது யூடியூப்புக்குள்ளே சென்று பார்க்குறேன்டா மாற்றுத்திறனாளிக்கு உதவும் கண்ணன். ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன்டா கண்ணன் கண்ணன். உறவுகளே, நீங்கள் தவறாமல் இந்த யூடியூப்புக்குள்ளே போய் நீங்கள் லைக் பண்ணி அதை கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு நன்மையாக கிடைக்கிறதுக்கு முதல் நீங்கள் முதல் அதுக்கு முதல் நான் என்ன கொடுக்குறேன்றதை நீங்கள் பார்க்க முடியும். எண்ணி பாரு. என்னண்டா உறவுகளே, இது மலேசியா இருந்து ஒரு ஐயா, அடுத்தது சவுதியிலிருந்து பஞ்சரிமு மாதிரி பத்திரகுளத்துக்கு சேர்ந்த அக்கா ஒரு ஆள் இவருக்கு உதவி கேட்டிருந்தார்கள், தந்திருந்தார்கள். அடுத்ததாக நான் இந்த பிறந்த நாளுக்கு உதவாக அதுக்கும் நானும் சேர்ந்து மூணு பேரும் சேர்ந்து இந்த உதவியை நான் கொடுத்திருந்த உறவுகளே. இவங்களோட கஷ்டத்தையும் நான் நேரத்தோட சொல்லியிருந்தேன். இவங்க கேட்டது ஒரு கடைக்குரிய சாமான் கேட்டது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்காக இந்த சாமான் அளவும் வேண்டி கொடுக்கறதுக்காக அடுத்ததாக காசாக கொடுத்த காரணம் என்ன சொன்னால், இவங்க அந்த அந்த பயன்படுத்துகிற கிழங்குகள், வடைகள் அதுகள் போடுறதுக்காக அந்த உதவியாக நாங்கள் அந்த காசை கொடுத்துருந்த உறவுகளே. அதுக்கு முதல் நீங்கள் அவங்ககிட்ட சில விஷயத்தில் கேட்கலாமென்று எதிர்பார்த்து கொண்டேன். அம்மா வணக்கம்.
ஓ, என்னண்டா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்துப்பீங்கண்ணே, என்னடாப்பா வீடியோ எடுத்து போனது, இன்னும் உதவி கிடைக்கலண்டு. ஆமாம், நான் கூடுதலாக நான் பாரத் இப்போ உங்களோட வீடியோ பார்த்துட்டு நல்ல உள்ளங்கள், வெளிநாட்டில் இருக்க உள்ளங்கள், உள்நாட்டில் இருக்க உள்ளங்கள் பார்த்துட்டு தான் இந்த உதவியை கேட்டிருந்தார்கள். அதுக்காக நான் அந்த உதவியை உங்களுக்கு கொடுக்கலாமென்றோடு இந்த இடத்துக்கு வந்திருந்தேன் அம்மா. இது அதுக்கு முதல் நான் சொல்லியிருந்தேன், மலேசியா இருந்து ஒரு ஐயா, அடுத்தது சவுதியிலிருந்து ஒரு அக்கா, அவங்களுக்கு அடுத்தது நானும் சேர்ந்து இதை செஞ்சிருந்தேன். அவங்களுக்கு என்னத்தை சொல்ல எதிர்பார்க்கீங்க?
அவங்களுக்கு அவங்க இந்த உதவி செஞ்சதுக்கு அவங்களுக்கு கோடி நன்மையாக நான் கொடுக்கணும். அவங்களோட புள்ள குட்டிகளோ அவங்களோட புருஷமாரோ அவங்களுக்கோ நல்ல பதவி நல்ல இதை கொடுக்கணும் ஆண்டவன். ஆனால் அதே போல் உங்களுக்கும் நீங்கள் செஞ்ச உதவிக்கு உங்களுக்கு கோடி நன்மையாண்டவன் தருவான் எங்களோட கஷ்டத்தை பார்த்து. ஆனால் எங்களுக்கு அடுத்த தரமும் எங்களுக்கு உதவக்கூடிய மாதிரிக்கு நீங்கள் உதவி செய்யணும்.
அடுத்ததாக மலேசியா இருந்து அந்த ஐயா உங்களோட வீடியோவை பார்த்துட்டு கண்ணன் இந்த இடத்துல போய் நானும் கொஞ்சமாக எனக்கு தாரன் அதை கொண்டு குடண்டு போட்டிருந்தார். நீங்கள் அவருக்கு என்ன எதிர்பார்க்க அவரோட குடும்பத்தாருக்கு?
அவரோட குடும்பத்தாரும் நல்லா நீண்டூழி வாழணும்.
இதே மாதிரி கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு உதவி செய்யணும்.
குடும்பத்துக்கு அவர் உதவி செய்யணும் மேலும் மேலும். ஆனால் அவரோட குடும்பத்தார்களும் நல்ல இது கிடைக்கணும் அவங்களுக்கு
எதிர்பார்க்குங்க. அடுத்ததாக பஞ்சரிமு மாதிரி பத்திரக்குளம் அவ சவுதியில இருக்கின்றாவோ, அது உங்களுக்கு சொந்த வந்த மாதிரிக்கலாம் ஆரரிக்கலாம். அவங்களுக்கு என்னத்தை எதிர்பார்க்குறீங்களம்மா?
ஆண்டவன் நல்ல நன்மையை கொடுக்கணும். மலை போல வார்த்தையும் பனி போல ஆக்கி கொடுத்து அவன் செஞ்ச நன்மைக்கு ஆண்டவன் அதுக்கு அவருக்கு நல்ல உதவியை செய்வான்
எப்படின்னு எதிர்பார்க்குறீங்க நம்ம.
உங்களுக்கும் ஆண்டவன் மலை போல வார்த்தையும் பனி போல ஆக்கி நல்ல இதை தரணும். அதுதான் ஆண்டவன் கேட்குறோம் நாங்கள்.
சரி, இப்போ உங்களுக்கு இந்த சாமம் கிடைச்சதாக இப்போ நீங்கள் சாமம் கிடைச்சி தண்டு ஓட்டு இருப்பீங்களா இல்லை இந்த கடையை
செய்வோம் மனே. நான் இப்போ இங்கே கூட சொல்லி போனேன் பிஎஸ்டி திங்கக்கிழமை 1 மணிக்கு வர சொல்லியிருக்கேன். 1 மணிக்கெல்லாம் அங்கே நிற்கணுமா? நின்றா மெடிக்கல் இது தந்ததுக்கு அப்புறம் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதால தான்
இதம்மா உங்களோட நன்மை அடைந்து ஒரு கஷ்டப்பட்ட அவங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சி இங்கேருந்து போய் அப்படி உழைச்சி தான் உங்களுக்கு இந்த இதை தாராங்க. இதே மாதிரி அம்மா நானும் இந்த இடத்திலிருந்து உங்களை இனங்கண்டு தான் நான் உங்களை காட்டிந்து இதை நான் உதவி சொல்லி கேட்டு தந்திருக்கின்றேன். நீங்களும் இதை வச்சு நீங்கள் ரோல் பண்ணி நல்லபடியாக நீங்கள் இந்த உங்களோட குடும்பத்தை வாழணும். அதுக்கு முதல் பார்ப்போம். நான் எந்த யூடியூப்பை டிக்டாக்கை பார்த்துட்டு உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் இருந்தாலும் நான் முன்னிட்டு உங்களுக்கு செய்வாங்க வந்து. அதுக்கு முதல் நீங்கள் இதை வச்சு நீங்கள் ரோல் பண்ணி பண்ணி நீங்கள் உங்களோட தேவைகளை
உங்களோட பேரால் நாங்கள் நல்லா இருக்கணும். அதே போல் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களை ஆண்டவன் நல்ல வழியை தரணும். நீ செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன்.
இந்த அதுக்கு முதல் அம்மா எனக்கு ஒரு கேள்வி ஒன்று வந்திருந்தது. உங்களுக்கு இந்த கடை கட்டுறதுக்கு உதவிக்கு ஆளும் இல்லை சாமானும் இல்லைன்ட்டு நீங்கள் எனக்கு நான் அறிஞ்சிருந்தேன். அதை எப்படி அம்மா கட்டுனீங்க?
கட்டுனேன் இப்படி தான் ஒரு பக்கத்து அங்கால தெரிஞ்ச புள்ளட்ட போய் வேலியில் இருந்த தகரத்தையும் அந்த கம்பையும் எடுத்துட்டு வந்தேன் ஐயா. நான் அடித்து இது பண்ணினது என்ற பொடியனும் ரெண்டு பேரும் அதில் கிடந்தாக்கள் பார்த்துட்டு ஒரு வயசு போன ஆளும் தான் சேர்ந்து அடித்து வணக்கி தந்தமனு.
அப்படின்னாம்மா.
ஆனால் எந்த சாமான் ஒன்றும் இல்லை ஐயா, எல்லாம் ஊரார்.
பொடியன்கள் பொடியன்கள் ஒத்துழைப்பு செஞ்சிருந்தானே அவங்களுக்கும்.
ஓம் ஐயா. ஓ, ஆண்டவன் நல்ல வழியை கொடுக்கணும் அவங்களுக்கெல்லாம். அவங்களோட புள்ள ஊட்டிக்கா சரி ஆண்டவன் அந்த நன்மையை கொடுப்பான்.
ம் சரி சரி அம்மா, சரி சரி
உனக்கும் ஐயா இந்த செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன். நல்ல வழியை தரணும்.
சரி அம்மா, சரி.
மிச்ச நன்றி ஐயா.
அனைத்து உள்ளங்களும் எனக்கு உதவி எனக்கு புரிஞ்ச அனைத்து உள்ளங்களுக்கும் உறவுகளே, நான் உண்மையாக கஷ்டப்பட்ட குடும்பத்தில் இனம் கண்டு தான் நான் செய்கிறேன். நான் அதுக்கு முதல் எனக்கு நல்ல ஆதரவு தந்து என்னைய நல்ல வழிக்கு நடத்துமாறுண்டு நான் எல்லா உறவுகளையும் வெளிநாட்டு உறவுகள் உள்நாட்டு உறவுகளை கேட்டுக்கொள்கின்றேன். உறவுகளே, எனக்கு இந்த உதவியை மலேசியாவிலிருந்து இந்த சவுதியிலிருந்து செஞ்ச அக்காக்களுக்கும் ஐயாவுக்கும் என்னைய நன்றியை கூறிக்கொன்றேன். என்னெண்டா எனக்கு இவங்களோட கஷ்டத்தை அறிஞ்சு நீங்கள் இந்த இடத்துல அவங்கள ஒரு தொழிலுக்கு கண்ணன் வழியை காட்டண்டு எனக்கு அறிமுகப்படுத்தியிருந்தீங்க. உறவுகளே, இதே மாதிரி எனக்கு உங்களால் ஈண்ட பணத்தை எனக்கு நான் போடுற வீடியோவுக்கு தந்து நல்ல வழியாக என்னை வழிநடத்தி நல்ல கஷ்டப்பட்ட குடும்பம் இன்றைக்கு உயிர் போனால் உயிர் எடுக்க இயலாது உறவுகளே. அது இன்றைக்கு சாகுறோமா நாளைக்கு சாகுறோமான்னு தெரியாது. அதுக்கு முதல் நம்ம மனுஷனுக்கு கொடுக்குறான் நல்ல விஷயம் என்னெண்டா, இன்றைக்கு இருக்க மனுஷன் நாளைக்கு இல்லை, இன்றைக்கு கதைச்சிட்டு போவாங்க, நாளைக்கு இருக்காங்களோ என்னென்னு தெரியாது. அதுக்கு பிறகு தான் நீங்கள் யோசிப்பீங்க, இந்த இதை கொடுத்திருக்கலாம் தானே, நம்ம ஏன் ஏமாந்தண்டு. உறவுகளே, அதே மாதிரி நல்லா உள்ளங்களே நீங்கள் எனக்கு நல்லதை தந்து உதவுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.